ஆனால் மிக குறுகிய காலத்திலேயே பெருந்துறையெல்லாம் இன்றைக்கு ஏறத்தாழ இருபத்தி எட்டு முப்பது ஆண்டுகள் கழித்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது சிப்காட்டில் இருந்து வெளிவருகிற கழிவு. ஆனால் இந்த கழிவு ஜவுளி பூங்காவிலிருந்து டையிங் ஃபேக்டரியிலிருந்து வெளியேறுகிற கழிவு வெறும் பத்தாண்டுகளுக்குள்ளேயே நிலத்தடி நீரை முழு முழுமையாக விஷத்தன்மை ஆக்கிவிட்டது. அதுவும் இவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய அந்த பகுதி ஜாகிர் அம்மாபாளையம் பகுதி என்று கருதுகிறேன். அந்த பகுதியை சுற்றி ஏற்கனவே வேகடை சைட்டிலிருந்து ஏற்காடிலிருந்து வருகிற வடிகால் நீரெல்லாம் அங்கே தான் நிலத்தடியிலே தேக்கமாகி வெளியே வெளியேறி பல பல்லாயிரக்கணக்கான விவசாய கிணறுகள் பயன்படுத்தப்படுகிற அந்த சூழ்நிலையை அத்தனையும் இன்றைக்கு நாசப்படுத்துகிற நிலை ஏற்படும். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்கள் முழுமையாக இதை எதிர்க்கிறோம். ஜவுளி பூங்கா வருவதை ஜவுளி பூங்கா என்ற பெயரில் இவர்கள் டையிங் ஃபேக்டரியெல்லாம் கொண்டு வருவதை நாங்கள் முழுமையாக எதிர்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் அவர்கள் என்னென்ன ஃபேக்டரிகளை கொண்டு வருகிறார்கள், அந்த கழிவை எப்படி சுத்தகரித்து வெளியே ஏற்ற போகிறார்கள். இப்பொழுதுதான் நம்முடைய பாரத பிரதமர் நடந்தாய் வாலி காவேரி என்ற திட்டத்தை அனுமதி கொடுத்து பதினெட்டாயிரம் கோடி ரூபாய், இப்பொழுது ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் இந்த ஆண்டுக்கு ரிலீஸ் செய்திருக்கிறார்.
நீ தான் வந்து கேட்கணும்.
காவேரியில மேட்டூரிலிருந்து நாகப்பட்டினம் வரை அந்த தண்ணீர் போகிற வழியில் எல்லாம் இருக்கக்கூடிய நகரங்கள், நகரத்திலிருந்து வெளியேறுகிற கழிவுகளை எல்லாம் சுத்தகரித்து அதில் விட வேண்டும் என்பதற்காக அந்த திட்டத்திற்கு அனுமதி வழங்கி மத்திய அரசு தன்னுடைய நிதியை ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் இந்த ஆண்டு ரிலீஸ் செய்திருக்கிறது. இந்த நேரத்திலே ஏற்கனவே இருக்கிற கழிவை நீக்க வேண்டும், சுத்தப்படுத்த வேண்டும் என்ற நிலை ஏற்படுகிற போது இப்பொழுது இவர்கள் புதிதாக அதில் கொண்டு போய் ஜவுளி பூங்காவில் வைத்து அதில் கொண்டு போய் டையிங் எல்லாம் கொண்டு போய் சாயப்பட்டறையின் கழிவை விடுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. மிகப்பெரிய போராட்டத்தை அறிவிக்க வேண்டிய கட்டாயம் வரும். மற்ற கட்சிகளோடு சேர்ந்து எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு எல்லாம் கலந்து பேசி ஒரு பெரிய போராட்டத்தை நாங்கள் அறிவிக்க வேண்டிய நிலை இந்த மாநகர மக்களையும் சுற்றி வட்டாரத்து கிராமப்புறத்து மக்களையும் காப்பாற்றுவதற்காக அந்த போராட்டத்தை நாங்கள் அறிவிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. வருகிற பத்தொன்பதாம் தேதி பாரத பிரதமர் வருவது மிக மிக பிரதானமாக இந்த பாரத தேசத்தை இயற்கை வேளாண்மையை நோக்கி கொண்டு வர வேண்டும். உலகத்திலே ஒரே ஒரு நாட்டால் மட்டும்தான் இயற்கை வேளாண்மையை ஊக்கப்படுத்த முடியும். உலகத்திலே வேறு எந்த நாட்டிலேயும் செயல்படுத்த முடியாது. உலகத்தில் வேறு எந்த நாட்டிலையும் செயல்படுத்த முடியாது. இதுவரையில் நடத்தவும் இல்லை, இனிமேலும் முடியாது. ஆனால் இருக்கக்கூடிய ஒரே தேசம் நம்முடைய பாரத தேசம் மட்டும்தான். ஆக இதை கடந்த காலங்களில் பசுமை புரட்சி என்ற பெயரில், ஐந்தாண்டு திட்டங்கள் என்ற பெயரில் ஏராளமான ரசாயன உரங்கள் எல்லாம் இறக்குமதி செய்யப்பட்டு அது எல்லாம் விநியோகிக்கப்பட்டு நாட்டு மக்கள் மத்தியிலே அது அதுதான் ரசாயன உரத்தை பயன்படுத்தித்தான் விவசாயம் செய்ய முடியும் என்ற கட்டாயமெல்லாம் ஏற்பட்டு விவசாயிகளுக்கு அது மாதிரியான ஒரு ஜெனரேஷனை மாறி போயிருக்கிற சூழ்நிலையில் இயற்கை வேளாண்மையை முழுமையாக ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே ரெண்டு மாதத்திற்கு முன்பு இயற்கை வேளாண் வேளாண்மையில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய ஒரு பத்து பதினஞ்சு விவசாயிகள் பாரத பிரதமரை சந்தித்து தாங்கள் செய்திருக்கிற உற்பத்தி பொருட்கள் இவைகளை எல்லாம் அவர்களிடம் காட்டி அதன் மீது அவருக்கு மிகுந்த அக்கறை ஏற்பட்டு தனியாக நான் எல்லா இது போன்று இருக்கக்கூடிய விவசாயிகளை தென்னிந்தியா முழுவதும் இந்த விவசாயத்தில் ஈடுபட்டு இயற்கை விவசாயத்தில் ஈடுபட்டு அவர்கள் சாதித்த சாதனைகள், அதனால் பெற்றிருக்கிற பலன், அதை எப்படி நாட்டுக்கு பயன்படுத்துவது, அரசாங்கத்துக்கு அதை பயன்படுத்துவதற்கு எந்த வழியிலே அவருடைய ஆலோசனைகள் எப்படி இருக்கிறது என்று விவசாயிகளிடம் நேரடியாக கேட்டறிவதற்காக மட்டுமே வருகிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. இந்த நிகழ்வு என்பது இதுகாரும் இருந்த எந்த பாரத பிரதம அமைச்சரும் செய்யாத ஒரு நிகழ்வு. விவசாயிகளோடு அவர்கள் செய்கிற பணிகளை நேரடியாக கேட்டறிந்து அதன் மூலமாக எந்த மாதிரியான அமைப்பை உருவாக்கலாம், எந்த மாதிரியான வளர்ச்சி இந்த தேசத்துக்கு கொடுப்பது என்று கண்டறிவதற்காக விவசாயிகளுடைய கலந்துரையாடல். அது தென்னிந்திய விவசாயிகள் இயற்கை வேளாண்மையிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய விவசாயிகளை தேர்வு செய்து அவர்களெல்லாம் வந்து அவர்களோடு கலந்து கொள்கிறார்கள். அரசியல் கிடையாது.
அரசியல் நிகழ்வு கிடையாது. முழுக்க முழுக்க விவசாய உற்பத்திக்காக, அதுவும் இயற்கை வேளாண்மையை ஊக்கப்படுத்துவதற்காக பாரத பிரதமர் கொண்டு வரார். அந்த நிகழ்ச்சி நிரல் இன்னும் முடிவாகவில்லை. அவர் நிகழ்ச்சி நிரல் முடிவாகி எத்தனை மணிக்கு எத்தனை நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறும் என்பது அறிவிக்கும்.
சார், ஏற்கனவே சாயப்பட்டறை கழிவுகளால் வந்து திருமணிமுத்தாறு ஃபுல்லாக மா ஃபுல்லாக மாசடைஞ்சிருக்கு. இப்போ புதுசாக அங்கே காகிதமா படத்தில் கொண்டு வராங்க. இது வந்து அரசின் கொள்கை முடிவு, மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளிச்சிருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் இது வந்து மாநகர பகுதி. அந்த இடத்துல இந்த சாயப்பட்டறை அமைவதனால எவ்வளோ பாதிப்பு ஏற்படும்? ஏற்கனவே மக்கள் போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அரசியல் கட்சிகள் எப்போ போராட்டத்தை முன்னெடுக்க போறீங்க?
நான் இப்போ அதான் சொல்லியிருக்கேன், அதான் சொன்னேன். அதாவது நான் மிக விரைவில் இது வந்து உடனடியாக அவர்கள் இதை இந்த ஆண்டு கொண்டு வருகிறோம் என்று சொல்லி அறிவித்தது. தேர்தல் தேர்தல் காலத்திலே நாங்கள் இந்த திட்டங்களை போடுகிறோம் என்று ஏமாற்றுவதற்காக அறிவிக்க அறிவிக்கிறார்கள். ஆனால் அதை வாபஸ் வாங்கி கொள்ளவில்லை என்றால் வேண்டாம் என்பது எங்களுடைய முடிவு. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் இதை கடுமையாக எதிர்க்கிறோம். தேவையில்லை, இப்பொழுது அவசியம் இல்லை. ஆக எல்லா பகுதியிலும் இருந்து எல்லா வேலையும் இப்போ நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இது கூட வந்து புதிதாக இந்த டையிங் ஃபேக்டரியெல்லாம் வந்து தான் காரியம் ஆக வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆகவே நாங்கள் முழுமையாக இதை எதிர்க்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தோழமை கட்சியாக தேர்தலில் நாங்கள் ஒன்றாக இணைந்து போட்டியிடுகிற காரணத்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கலந்து பேசி போராட்டத்தை மிக விரைவில் அறிவிக்கும்.
கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் ரெண்டு நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டு சட்டமன்ற தேர்தல் நடந்தது. அப்பெல்லாம் அந்த எஸ்ஐஆர் முறை கொண்டு வராங்க. இப்போ திடீர்னு அப்படிங்கிற காரணம் என்ன?
தேசம் முழுவதும் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது தேர்தலுக்கு தேர்தல் கொண்டு வருவது அல்ல, இது வந்து பல ஆண்டுகளாக இப்போ இதில் இப்போ அசம்பிளி சட்டமன்ற தேர்தலுக்கு கொண்டு வர்றதுக்கு ஏன்னா முடியல. இப்போ இப்போவே நேரம் பத்தாதுங்கிறீங்க. இப்போவே இப்போ ஸ்டாலின் என்ன சொன்னார்? நாங்கள் வேண்டாம்னு சொல்லலை, இப்போ வேண்டாம், இது எப்படி எங்களுக்கு டைம் பத்தும்?
அதான் எலெக்ஷன் தள்ளி வச்சிருக்கலாம்.
அதான் எலெக்ஷன் தள்ளி போட முடியாது.
எலெக்ஷனை தள்ளி வச்சிருக்கு, எலெக்ஷனுக்கு அப்புறம் இதை கொண்டு வரலாம்.
ஏன்னா அவங்க ஆட்சியை வேணால் டிஸ்மிஸ் பண்ணிட்டு, திமுக ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணிட்டு வேணா என்ன கவர்னர் ஆட்சி போட்டு கவர்னர் ஆட்சி போட்டு வேணா செய்யலாம்.
கடந்த பத்தாண்டு ஏடிஎம்கே இருந்தபோது இதை கொண்டு வரலையே. கடந்த பத்தாண்டு ஏடிஎம்கே இருக்கும்போது கொண்டு வரலையே இந்த மாதிரி ஒண்ணு.
அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இல்லை அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் காங்கிரஸுக்காக கொண்டாடுறது இல்லை.
இப்போ அவங்க ஆதரிச்சு பேசுறாங்களே ஏடிஎம்கே.
அப்போ தேவைப்படவும் இல்லை. இப்போ வந்து இப்போ இருக்கக்கூடிய அவசியம் என்னன்னா, இது வந்து சீர்திருத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்குது. நீங்கள் இல்லைன்னா இல்லைன்ட்டு போங்க. அதாவது ஓட்டு இருக்குன்னா இருக்குது, எல்லாரும் உங்கள்கிட்ட தானே வராங்க. அந்த பிஎல்ஓன்னு அது மேலேயே எழுதியிருக்கு பாருங்க. அந்த பாரத்து மேலேயே எந்த அதிகாரி வர்றான், நம்ம வீட்டுக்கு யார் வர்றா, யார் வீட்டு வந்து செக் பண்ணுறாங்கிறது நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிற பாரத்திலே மேலே இருக்கும். அப்புறம் இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் ஓட்டு இருந்தால் கொடுங்க, இந்த ஊரில் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்ட்டு போங்க. செத்து போயிட்டாலும் செத்து போயிட்டாருன்னு சொல்லுங்க. அதானே செத்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி செத்தவனுக்கு ஏன் அதிமுகவில் பண்ணல, அதிமுக ஆட்சியின் போது பண்ணல அப்படின்னு இப்போ கேட்டுட்டு இருக்கீங்களா? அவனுக்கு போட்டு இருக்குமா? அதான் இப்போவாது செய்யறாங்களே, இப்போவாது செய்யறாங்களேன்னு பாராட்டுங்க.
ஏங்க அவசர கதியா சொல்லுங்க. ஐந்து மாதம் தான்
சார், இந்த முத்துமலை முருகன் கோயிலில் வந்து சுங்க வசூல் வலித்ததாக ஏத்தாப்பூர் பேரூராட்சி நிர்வாகத்துக்கு உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. வசூலித்த தொகையை செலுத்த சொல்லியிருக்கு. அது அதனை போல தமிழகத்தில் உள்ள கோயில்களில் சுங்க கட்டணம் அவ சட்டவிரோதமாக வசூலுக்கு பாரதிய ஜனதா கட்சி என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போகுது?
இல்லை கோயில், அதாவது இதைத்தான் நாங்கள் முன்கூட்டியே சொல்கிறோம், இந்த அறநிலைத்துறையே தேவையில்லைன்னு சொல்லி, இந்த அறநிலைத்துறையே தேவையில்லைன்னு சொல்லிட்டு இருக்கிற போது பேரூராட்சி நிர்வாகம், நகராட்சி நிர்வாகம்லாம் கோயிலில் தலையிடுறதை நாங்கள் ஏற்றுக்க முடியாது. அதை இன்னைக்கு கோர்ட் சொல்லியிருக்கு. ஆனால் தொடர்ந்து நாங்கள் தான் அவங்கள அந்த அந்த நகரத்தை சுத்திகரிக்கிறோம், நாங்கள் பவுடர் போடுறோம், சுண்ணாம்பு போடுறோம், விச்சல்றோம், அங்கே கழிவல்றோம், அதுக்காக நாங்கள் எங்கே போவோம் அது வரி அப்படிங்கிறது அவங்களுடைய அவங்களுடைய வாதம். ஆனால் அது அல்ல. கோயிலை பயன்படுத்தி பேரூராட்சிக்கு வருமானத்தை தேடிக்கிறாங்க, நகராட்சிக்கு வருமானத்தை தேடிக்கிறாங்க. அது கோயிலே பண்ணிட்டு போட்டோம்.
இப்போ
அதுதான் எங்களுடைய அது. பேரூராட்சி வசூலிப்பதை நாங்கள் எதிர்க்கிறோம், நகராட்சி வசூலிப்பதை எதிர்க்கிறோம், உச்சநீதிமன்ற உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை ஏற்கிறோம்.
இப்போ சேலம் சுவர்ணேஸ்வரர் கோயிலில் கட்டணம் வசூலிக்கிறாங்க சிறப்பு தரிசனங்கிற பேரில். இதே மாதிரி மற்ற கோயில்களையும் சேலம் மண்டலத்தில் உள்ள கோயில்களில் குறிப்பாக தருமபுரி, கிருஷ்ணகிரியிலலாம் விதிக்கிறதுக்கு இந்து சமயத்துறை அறநிலைத்துறை ரெடி ஆகிட்டு இருக்கு. இதுக்கு என்னென்ன மாதிரி நடவடிக்கை, அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ண போறீங்க?
இவங்க அறிவு அறி அறிவிப்போட நிற்கும். இருபத்தாறுக்கு அப்புறம் ஆட்சி மாற்றம் வந்துடும். அப்போ எல்லாம் கோயில்கள்லாம் சீரமைக்கப்படும், இதெல்லாம் இது குறைகள்லாம் தீர்க்கப்படும்.
அவங்க கூட்டணி பலமா இருக்குன்றாங்க, நீங்க ஆட்சி மாற்றம் வருவீங்களா?
எங்களை வருதுங்க, மக்கள் சரியா இருக்காங்கல்ல. அதாவது எத்தனை கூட்டி இதே தான் நான் ஏற்கனவே பார்த்தேங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் என்னாச்சு, ஜெயலலிதா மன்னனாங்களே தொண்ணூற்றி ஆறில் அவங்க இல்லாத அப்போ அப்போ இல்லாத படமா தொண்ணூற்றி ஆறில் யாராவது அவங்க தோப்பாங்கன்னு நினச்சிங்களா? மக்கள் தாங்க, மக்கள் ஒரு முடிவு எடுத்துட்டான். இப்போ எது வந்தாலும் சரி திமுக வரக்கூடாதுங்கிறதான், யார் வரணுங்கிறத விட யார் வரக்கூடாது, அதில் தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருக்காங்க.
இன்னொன்று பிஜேபி கூட்டணிக்கு அவங்க வாக்களிக்கவே தயாரா இல்லைன்றாங்க மக்கள்.
நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க வாக்களிக்கிறது இத்தனை பேர் பார்த்துருக்காப்பா, போன தடவை பார்த்தீங்கல்ல, நீ பார்த்தீங்கல்ல, கூட்டணிக்கு வாக்களிக்கலன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? கடந்த முறைகள்லாம் வாக்களிச்சாங்க, ரெண்டு பர்சன்ட் வித்தியாசம் தான் போன தடவை ஆட்சி அமைச்சாங்க. அப்புறம் இதை வாக்களிக்கலன்னு நீங்கள் சொல்ற ஊடகங்கள் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதில் உட்காந்து ஆளுகளை கேம்பையரை உட்கார வச்சுக்கிட்டு அவங்க மாதத்துக்கு ஒருக்கா ஃபைவ் ஸ்டார் பார்ட்டி வச்சுக்கிட்டு என்ன நீ இதை பேசு நான் இதை பேசுகிறேன், நீ இதை சொல்லு நான் அதை சொல்கிறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவனை சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
சார், அதிமுகவில் நடக்கிற உட்கட்சி பிரச்சனைக்கு பாஜக தான் காரணம் அப்படின்னு
ஒன்றுமே பிரச்சனை நடக்கலையாங்க.
அந்த செங்கோட்டையன் சொல்லிருக்காரு.
அதான் நான் ஏற்க நம்ம ஊர்லேயே சொல்லிட்டாங்க.
அதிமுக பாஜக சொல்லி தான் எல்லாம் ஒன்றிணையணும்னு
அது என்ன ஒன்றிணையும் நாங்கள் எல்லாரும் கூட தான் சொல்லுவோம். சேகர் பாபு கூட தான் அதிமுக வந்து சேரணும், அது நல்லா தான் சொல்லுவோம். செந்தில் பாலாஜி வரை அதிமுக வரணும். எல்லாம் அங்கிருந்து போனவங்க தானே. வேகாவர் எங்கிருந்து போனவன் என்ன ஜெகத்ரட்சகன் ஆறு அதெல்லாம் வந்து அப்போ ஒன்றிணைன்னு சொன்னால் எல்லாம் ஒன்றிணைங்க. இது என்ன இது? ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தேன் நான். நம்ம ஊரில் தான் சொன்னேன். எங்கே தனியாக கடை வைக்கிறான், நான் அந்த கடையில் இருந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், இல்லை நான் போய் தனி கடை வைக்கிறேன், போய் வெய்யி போனி ஆகல, திருப்பி வர்ற உனக்கு கேஷியரில் உட்கார வைப்பான். அவன் வேலை கொடுக்குற வேலையில அவன் ஜெயிச்சு வைப்பான். அவ்வளோதான், அதான் விஷயம். இதுதான் கதை.
ஆனால் மேகதாது அணை திட்ட அறிக்கை ரெடி பண்ணுன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அதனால் எந்த மாதிரி பாதிப்புகள் இருக்கும்?
இது
மேகதாது அணையில் அணை கட்டுறதுக்கு வந்து திட்ட அறிக்கை ரெடி பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க.
இன்னும் மத்திய அரசு அனுமதி கொடுக்கல. மத்திய அரசு மத்திய அரசினுடைய நீர்வளத்துறை அனுமதி வழங்கவில்லை. மத்திய அரசினுடைய நீர்வளத்துறை வழங்க அனுமதி வழங்கினால்தான் இதை பற்றி பேச முடியும். இப்போதைக்கு இன்ன வரைக்கும் அதுக்கு அனுமதி வழங்கலை.
கூட்டணி பேச்சுவார்த்தை எப்போ துவங்க?
நான் நீங்க பேசிக்கலாம்.
தவெக உள்ள கொண்டு வர்றது என்ன?
அந்த முயற்சிகள்லாம் நாங்கள் எடுக்கல, அந்த முயற்சி எடுக்கல.